الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وأن ليس للإنسان إلا ما سعى. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்தை படைத்து எல்லா விஷயங்களையும் அவனே நிர்ணயித்தும் இருக்கின்றான். அவனுடைய நாட்டப்படித்தான் எல்லாம் நடக்கிறது என்றாலும் நம்முடைய முயற்சியும் நம்முடைய சுய இஷ்டமும் அதில் முக்கியமானதொரு பங்கை பெறுகிறது. எல்லாமே அல்லாஹ் செய்கிறான் அப்படின்றதுனால நம்ம சும்மா இருந்துட முடியாது, சும்மா இருக்கவும் கூடாது. காரியங்களில், செயல்களில், திட்டங்களில் ஈடுபட வேண்டும். எது கிடைக்கிறதோ அப்போது நாம் சொல்ல வேண்டும், இது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று. அல்லாஹ்வுடைய கலாக்கதிரு, அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் நான்னது நடக்கிறது என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே அதுதான் என்று முடிவு செய்து ஒரு மனிதன் இருந்து விட்டான் என்றால், அல்லாஹ் நான்னது கிடைக்கும், அல்லாஹ் நான்னா இன்னைக்கு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு வீட்டில் உட்காந்துக்கிறார், அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான்னு உட்காந்துக்கிறது, இதற்கு பேர் தவக்குல் என்று சொல்லுவார்கள். தவக்குலுக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னா, முயற்சி செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்ட வேண்டும். நீங்கள் முயற்சியை செய்யாமல் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுவதற்கு பெயர் உண்மையான தவக்குலாக இருக்க முடியாது. லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன் அலல்லாஹி ஹக்க தவக்குலுஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் உண்மையான தவக்குல் வைச்சிருந்தா ல ருசிக்தும், உங்களுக்கு உணவு கொடுப்பான். கமா துர்சக்கு தயிர், பறவைகளுக்கு உணவு கொடுப்பதைப் போல. பறவைகளுக்கு அல்லாஹ் கூட்டில் வந்து உணவு கொடுக்கறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தகுது ஹிமாரா வ தருஹு பிதானா, பகல்ல அது வயிறு காலியாக இருக்கிற போது தான் பறந்து போகுது, எங்கோ பறந்து போகிறது, எதையோ தேட போகிறது. அப்படி போகிற போது ஏதோ ஒரு இடத்துல வைத்து அதற்கு உணவு கொடுக்கிறான். தருஹு பிதானா, வயிறு நிரம்பத்தான் ஒவ்வொரு நாள் அது கூட்டுக்கு வருது. அல்லாஹ் கொடுப்பான் என்று ஒரு பறவைக்கு கூட கூட்டிலே இருந்து விடுவதில்லை. அது இரண்டு ரக்கைகளை கொடுத்திருப்பதே பறந்து போய் எதையாவது தேடுவதற்குத்தான் என்று இந்த ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தொழுவதுக்கு மட்டுமே நோக்கமானா தக்பீர் கட்டின மாதிரி ரெண்டு கையை படைச்சிருக்க வேண்டியதுதான். எதுக்கு அல்லாஹ் நம்மை சுயமாக இயங்குகிற அங்க அவயங்களை நமக்கு கொடுத்திருக்கிறான்னா உழைப்பு வேண்டும் என்பதை வலியுறுத்தத்தான். எனவே உழைப்பு என்பது தவக்குலுக்கு முரணானது அல்ல.
உழைப்பு என்பது அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கு எதிரானதல்ல, அதோடு ஒத்துப்போவது. முயற்சிகளை எல்லாம் செய்துவிட்டு எது கிடைக்கிறதோ அப்போது நாம் சொல்ல வேண்டும், அல்லாஹ் நாடினது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். எல்லாம் முடிந்த பிறகு நாம் சொல்ல வேண்டும், இது அல்லாஹ்வுடைய கலாக்கத்தம், இவ்வளோதான் வச்சிருந்துருக்கா, நம்ம என்ன தான் முயற்சி செஞ்சாலும் கிடைக்கிறது இவ்வளோதான் கிடைச்சிருக்குதுன்னா இது அல்லாஹ்வுடைய நாட்டம். இது ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படித்தான், என்ன செஞ்சாலும் நமக்கு இவ்வளோதான் என்று ஒரு மனிதன் இருப்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கவில்லை என்பதைத்தான் உழைப்பை தூண்டுகிற பல்வேறு ஹதீசுகளிலே நாம் படிக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம், எனக்கு தூக்கமும் அசதியும் வர்றதில்லை. குல்ல யௌமின் ஃபீ ஷஅன், ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு என்னென்ன டியூட்டி, என்னென்ன வேலை, என்னென்ன செய்யணும் எல்லாவற்றையும் நான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன். குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் ஃபீ ஷஅன், என் காரியத்தில் நான் இருக்கிறேன்றான் அல்லாஹ் சொல்லுகிறான். யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுக்கு எத்தனை எத்தனை பிரார்த்தனைகள். ஒருத்தர் உட்கார்ந்துட்டு துவா செய்கிறார், அவர் டாக்டரு, என் கடைக்கு மருத்துவமனை திறந்து வாடிக்கையாளர்கள் யாரும் வர்றதில்லை, எனக்கு ஏதாவது அனுப்பி வைன்னு அல்லாட்ட துவா செய்கிறார். அல்லாஹ் மருத்துவருக்கு ரிசுக்கு கொடுக்கணும்னா 10 பேருக்கு நோய் வந்தால் தான் அவருக்கு ரிசுக்கு. அதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் துவா செய்கிறார், யாரெல்லாம் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொள்ளுன்றார். அப்போ டாக்டருக்கு எப்படி வருமானம் கிடைக்கும்? ரெண்டு பேரின் துவாவும் அங்கே அல்லாஹ்விடத்துல போய் சேருகிறது. ரெண்டையும் அல்லாஹ் கேட்கிறான். விவசாயம் செய்பவர் மழை வேண்டும் என்று கேட்கிறார். அன்றைக்கு தான் காங்கிரீட் போட்டவர் இன்னைக்கு மட்டும் மழை வேண்டாம்னு கேட்கிறார். இது ரெண்டும் அங்கே போகிறது. முரண்பட்ட எத்தனை எத்தனை கோரிக்கைகள் கோடான கோடி தன் படைப்பினங்களிலிருந்து வருகின்ற அத்தனையும் அல்லாஹ் கேட்கிறான், பதில் கொடுக்குறான். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை பார்த்தாலே ஒரு மனிதன் எவ்வளவு சுறுசுறுப்போடு இருக்க வேண்டும், சோம்பலை தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். 63 வருஷம் நபி பெருமானாருடைய வாழ்க்கை. மதீனாவில் 23, மொத்தம் 60 நபியான பிறகு 23 வருஷம் இருந்தாங்க. 23 வருடத்தில் 63 யுத்தங்கள் நடந்தது. 63 யுத்தங்கள் என்றால் யோசிக்க வேண்டும். தொடர்ந்து யுத்த களங்கள் எல்லாவற்றையும் நபிகள் பெருமானார் சமாளித்தார்கள். ஒரு பக்கம் தோழர்கள், அந்த தோழர்களிலே சில பேர் தோழர்கள் போர்வையில் இருந்த விரோதிகள் முனாஃபிக்கீன்கள், அதை தாண்டி ஒரு பக்கம் யகூதிகளின் தாக்குதல், இந்த பக்கம் முஷ்ரிக்கீன்களுடைய தாக்குதல், இன்னொரு பக்கம் உலகத்தின் வல்லரசுகள் மதீனாவின் வளர்ச்சியை கண்டு பிரச்சனை.
இத்தனை இத்தனை பிரச்சனைக்கு மத்தியில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை வேலைகளை அணுகி இருப்பார்கள், எத்தனை திட்டங்களை விடிந்த உடனே அவர்கள் தீட்டி இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் விடிஞ்சு அது பொழுது அடங்குவதற்குள் எத்தனை எத்தனை பணிகள். இது எல்லாம் எதுக்குன்னா, ஒரு மூமினுடைய வாழ்க்கை சோம்பேறித்தனமாக கழிவது இஸ்லாம் ஏற்கலை. ஒரு மூமினுடைய 2 நாள் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பும் வாலிபமாக இருக்கக்கூடிய ஒரு மூமினை அல்லாஹ் விரும்புகிறான். சோம்பலாய் ஒரு மனிதன் தனித்து இருப்பவரை அல்லாஹ் விரும்புறது இல்லை. இன்றைக்கு உழைப்பு குறைந்து போய் கொண்டிருக்கிறது. உழைப்பு குறைஞ்சு போச்சுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கி நவீன சாதனங்கள் தான் வேணும். எதெல்லாம் சொகுசு தேவைப்பட்டதோ, உழைக்க முடியலன்னு நம்ம நினைக்கிறோமோ, ஒரு நல்ல கருவி ஒன்று வந்துடுது. ஒரு காலத்தில் நடந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வண்டி இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, தொழுகை கூட கிடையாது. வேலை மட்டும் பாதிக்கிறது இல்லை. வாகனங்கள் கையில் இல்லை என்று சொன்னால் 5 வக்து தொழுகை ஜும்மாவும் நடக்குமான்னு தெரியல. அந்த அளவிற்கு வாகனங்களிலே நாம் அடிமைப்பட்டு இருக்கிறோம். ஒரு காலத்தில் நடை இருந்தது, நடை இன்றைக்கு குறைந்து போயிருக்கிறது. டாக்டர்கிட்ட போனால் கொஞ்சமாவது காலைல நடங்க, ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நடங்க, உபதேசம். வீடுகளுக்குள்ளே நாம் பார்க்கிறோம், ஒரு காலத்தில் பெண்கள் மாவரைக்கவும் துவைக்கவும் பாத்திரம் களவும் எத்தனையோ விஷயங்களை அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கினார்கள். இன்றைக்கி எல்லாத்துக்கும் மிஷின் தான். இன்றைக்கி பாத்திரம் களவும் மிஷின் வந்து விட்டது, துவைக்கிறதுக்கு முன்னால் மிஷின் வந்து விட்டது. இப்படி மனிதனை சோம்பேறித்தனத்தின் பக்கம் கொண்டு செல்லுகின்ற எத்தனையோ பொருட்கள் இன்றைக்கு மிகைத்திருப்பது சோம்பேறித்தனம் மிகைத்து போய்விட்டது என்பதற்கான ஆதாரங்களாக இருக்கின்றன. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளிடத்தில் எந்த அளவிற்கு சுறுசுறுப்பை ஊட்டினார்கள், உழைப்பை தூண்டினார்கள் என்று சொன்னால் நாம் யோசிக்க வேண்டும். ஒரு சஹாபி இறுதி எல்லாம் ரசூல்லாட்ட வந்து ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன கையில் வச்சுருக்கிறீங்க, இது என்னதான் உங்கள்கிட்ட ஃபண்ட் இருக்குது, என்ன பேலன்ஸ் வச்சுருக்கீங்க என்று கேட்டார். அவரு சொன்னார், துட்டை தூக்கி கட்டிட்டு தான் இருக்குது, இந்த ஒரு கோப்பம் ஒன்று இருக்குது, எதுக்கு இந்த கோப்பம் வச்சுருக்கீங்க, யாராவது கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுக்குவேன், தூங்குறதுக்கு துண்டை போட்டு தூங்கிடுவேன், அவ்வளோதான் அப்படின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டையும் கொஞ்சம் முன்னாடி வச்சு, இது யார் வாங்கிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. யாராவது வாங்கிக்கிறீங்களா? ஆமாம், 2 திருகம் கொடுக்குறோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். 2 திருகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விற்றுட்டு அதில் கொண்டு போய் நீங்கள் கடை பஜாருக்கு போய் கோடாலி காம்பு, கோடாலியினுடைய மண்டை இருக்கும், அது போய் வாங்கிட்டு வாங்கன்னா ஒரு இரும்பாலான அந்த கோடாலி அந்த காம்பை இதை கொண்டு வந்தார். மண்டையை கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார். நபிகள் பெருமானார் எந்திரிச்சு போய் ஒரு தடி, கைப்பிடி தடியை அதில் போட்டு அவர் கையில் கொடுத்து, இதை போய் முதல்ல காடுகளில் போய் விறகு வெட்டி சந்தையில் போய் வீங்கன்னு அனுப்பி விட்டார்.
அந்த சஹாபி ரலியல்லாஹு காட்டில் போய் விறகெல்லாம் வெட்டி சந்தைகளில் வச்சு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவர் வந்தார். வந்தபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் இருந்த அவருடைய நிலைமைக்கும் இப்போது அவர் பார்த்திருக்கிற நிலைமையும் கண்டு சந்தோஷப்பட்டார்கள். எல்லா சஹாபிகளுக்கும் அதை முன்னால் காட்டினார்கள். இதுபோல இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், ஒரு முஃமின் தன் காரியங்களில் உழைப்பை ஈட்டுவதை இஸ்லாம் ஏற்றிருக்கிறது. வான் லைசலில் இன்சானி இல்லா மாசா. ஒரு மனுஷனுக்கு அவன் என்ன முயற்சி செய்து ஈட்டுகிறானோ அதுதான் கிடைக்கும். என்ன முயற்சி செய்கிறானோ அதுதான் கிடைக்கும். முயற்சியின் அளவுதான் அந்த மனிதன் எல்லாவற்றையும் பெறுகிறான் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது என்றால், நம்மிடத்தில் ஒரு மூமினை பொறுத்த அளவிற்கு சுறுசுறுப்போடு இருப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. சோம்பேறித்தனம் என்பது பல்வேறு விதமான பின் விளைவுகளை, பாதிப்புகளை உண்டாக்குவது. சோம்பல் மிகுந்ததால் தான் குழந்தைகளை மிகச்சரியான முறையில் படிக்க வைக்க முடியவில்லை. சோம்பலின் காரணமாகத்தான் ஒரு பெற்ற பெண் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல இடங்களில் அவர்களால் திருமணம் செய்து வைக்க முடியவில்லை. சோம்பலின் காரணமாகத்தான் இவர்களுடைய பல்வேறு பணிகள் முடங்கி போனது. பார்த்துக்கலாம், இருக்கட்டும், நடக்கட்டும், அதையெல்லாம் தாண்டி இப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யலாம், யாரிடம் விசாரித்தால் இதற்கு விடை கிடைக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாவர பைனஹும், சஹாபிகள்கிட்ட விசாரிப்பாங்க, எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள். எல்லாத்தையும் ஆலோசனை கேட்டு ஒரு முடிவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுப்பார்கள். ஃபைதா அஸந்த, எல்லாம் கேட்டு முடிவெடுச்சிட்டிங்கன்னா ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டிட்டு அந்த காரியத்தில் இறங்குங்கள். குர்ஆன் உத்தரவிடுகிறது. தொழுதீங்களா, ஜும்மா தொழுகைக்கு வந்தீங்களா, அல்ஹம்துலில்லாஹ், வாங்க சொன்னா தொழுவுங்க. தொழுகை முடிஞ்சிட்டா, வைதா குளியத்தி சலாத், தொழுகை முடிஞ்சிருச்சா என்ன செய்யணும்? ஃபஸ் அவு, விரைந்து போங்க, விரைந்து கிளம்புங்கள். அல்லாஹ் ரிஸ்க் வச்சிருப்பான். ஜும்மா தொழுது விட்டு நீங்கள் எங்கே போக வேண்டும்? குர்ஆன் சொல்லுது, கடை பஜாருக்கு போங்கன்னு சொல்லுது. ஜும்மா முடிஞ்சு, வைதா நூதிய லிஸ்ஸலாத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லா வைதா குலியத்தி ஸலாத்தி, தொழுகை முடிஞ்சிருச்சா நீங்கள் உங்கள் வியாபாரம் தொழில் துறைகளிலே கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆனுடைய உத்தரவு. எனவே சோம்பலை நீக்கி உழைப்பிலே கவனம் செலுத்துகின்ற பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு முஃமினுடைய சிறந்த அடையாளம் சுறுசுறுப்பாக இருப்பது என்பது மார்க்கம் நம் மீது செலுத்துகின்ற மிக முக்கியமானது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல விஷயங்களை ஏற்று நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி.